வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தம் SIR ஆன்லைன் மூலம் நிரப்பும் வசதி அறிமுகம். வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தம் தொடர்பான படிவங்களை தேர்தல் ஆணைய இணையதளத்தில் நிரப்பும் வசதி கொண்டு வரப்பட்டுள்ளதாக தமிழக தலைமை தேர்தல் அதிகாரி அர்ச்சனா தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்ட செய்திக்குறிப்பில், வாக்காளர் வசதிக்காக இந்திய தேர்தல் ஆணையம் தனது அதிகாரப்பூர்வ இணையதளமான voters.eci.gov.in என்ற இணையதளத்தில் SIR படிவத்தை ஆன்லைன் நிரப்புவதற்கான வசதி ஏற்படுத்தியுள்ளது. வாக்காளர்கள் தங்களது பதிவு செய்யப்பட்ட செல்போன் எண் அல்லது வாக்காளர் அடையாள அட்டை எண்ணை பயன்படுத்தி இணையதளம் மூலமாக உள்நுழைய பதிவு செய்யப்பட்ட செல்போனுக்கு வரும் ஒருமுறை கடவுச்சொல்லை உள்ளீடு செய்ய வேண்டும். உள்நுழைந்த பின்னர் அந்த இணையதளத்தில் காட்டப்படும் ஃபுல் எனுமரேஷன் ஃபார்ம் என்ற இணைப்பினை தேர்வு செய்யலாம். இந்த வசதியை வாக்காளர் பட்டியலில் உள்ள பெயரும் ஆதார் அட்டையில் உள்ள பெயருடன் பொருந்தும் வாக்காளர்கள் மட்டுமே பயன்படுத்த இயலும். வெற்றிகரமாக உள்நுழைந்த பிறகு வாக்காளர்கள் இணைய பக்கத்தில் கோரப்படும் தேவையான விவரங்களை நிரப்ப வேண்டும். சரியான விவரங்களை சமர்ப்பித்த பிறகு இணைய பக்கமானது இ-சைன் பக்கத்துக்கு மாறும். அதன் பின்னர் பதிவு செய்யப்பட்ட செல்போன் எண்ணுக்கு ஒரு முறை கடவுச்சொல் அனுப்பப்படும். அந்த ஒரு முறை கடவுச்சொல்லை உள்ளிட்டவுடன் படிவம் வெற்றிகரமாக பதிவேற்றப்படும். தங்களது செல்போன் எண்களை பதிவு செய்திருக்கும் மேலும் வாக்காளர் பட்டியல் மற்றும் ஆதார் பதிவுகளில் பெயர் பொருந்தியுள்ள வாக்காளர்கள் இந்த வசதியை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.